வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிஎஸ்கேவுக்கும் டெல்லி அணிக்கும் இடையே நடக்க போகிற போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து சிஎஸ்கே அணியினுடைய முன்னாடியே வந்து சிஎஸ்கேல ஆடின ஒரு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ரெஷர் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து ரெண்டு கேமில் ஜெயிச்சுட்டு ரன் ரேட்லையும் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ ரிலாக்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து ஆடுவாங்க. அதுலேயும் சிஎஸ்கே அணியில் இந்த சீசனில் எந்த ஒரு சீசனில் இல்லாத அளவுக்கு ஓப்பனிங் பேர் வந்து அமைஞ்சிருக்கு, ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரச்சின் ரவீந்திரா. என்னதான் ருதுராஜ் வந்து கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணி பொறுமையாக ஆடினாலுமே கூட இன்னொரு புறம் ரச்சின் ரவீந்திரா பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டோட அதிரடியாக வந்து ஆடுறாரு. எந்த ஒரு டீமில் ஓப்பனிங் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த டீம் வந்து பவர் பிளேயில் அதிகமான ரன்கள் சேர்த்து அந்த டீம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் சிஎஸ்கேவுக்கு எப்போதுமே அந்த ஓப்பனிங் பேர் அப்படிங்கிறது செம்மையாக வந்து அமையும். இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. அதனால சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்து கிடையாது. பட் இன்னொரு புறம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா ரிஷப் பண்ட் பயங்கர ப்ரெஷரோட தான் அவர் வந்து இருக்க போறாரு. காரணம் என்னன்னா ரெண்டு கேம்ல வந்து தோத்துட்டாங்க. மூணாவது கேம் வந்து சிஎஸ்கே கூட சிஎஸ்கே கூட தோற சிஎஸ்கேவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயமா வந்து இருக்கு. அதுலேயும் இப்போ வந்து இம்பாக்ட் பிளேயர் வந்து ரூல் வந்ததுனால சிஎஸ்கே போன்ற அணிகளுக்கெல்லாம் அது வந்து செம்ம ஃபேவராக வந்து இருக்கு. ஏன்னா பேட்டிங்ல சிவம் தூபே வந்து பயன்படுத்திக்கிறாங்க, பவுலிங்ல பதிரனா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ வந்து பேட்டிங்ல வந்து இப்போதைக்கு சிஎஸ்கேல ஒருத்தர் விட்டாலும் இன்னொருத்தர் வந்து அடிச்சிருவாங்க. ஏழாவது எட்டாவது லைனை வரைக்கும் வந்து பேட்டிங் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. அந்த வகையில் இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா துஷார் தேஷ்பாண்டே வந்து ருதுராஜ் கெய்க்வாட் வந்து நீக்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. துஷார் தேஷ்பாண்டே விக்கெட்ஸ் எடுத்தாலுமே கூட ரன்களை வாரி வழங்கிடுறாரு. அதனால அவரை வந்து உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக உள்ள பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களா. ஷர்துல் தாக்கூர் ஆல்ரெடியே சிஎஸ்கேல ஆடினவர் தான். ஸோ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ருது வந்து அவருக்கு பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. நன்றி.